அபராஜித் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதில் நாம் பார்க்கப் போவது குழந்தைகளுக்கான திருக்குறள் கதை மற்றும் வாழ்க்கை பாடம். திருக்குறள் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கம் நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொருள்: மனிதன் ஐந்து புலன்களையும், அதாவது கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் ஆகியவற்றை அடக்கி பொய்யில்லா ஒழுக்கத்தில் நடப்பவர்கள் நீண்ட நாள் நல்வாழ்வு பெறுவார்கள். இதன் சிறுகதை: கட்டுப்பாட்டின் சக்தி. ஓர் ஊரில் ஹரீஷ் என்ற மாணவன் இருந்தான். அவன் மிகவும் புத்திசாலி மாணவன். ஆனால் அவனிடம் ஒரு பெரிய பிரச்சனை உள்ளது. அதுதான் எந்த நேரமும் மொபைல் போன் பார்ப்பது. எந்த நேரமும் மொபைல் போனில் வீடியோ பார்ப்பது, மொபைல் போனில் விளையாடுவது, சமூக வலைதளம் போன்ற பதிவுகளை பார்ப்பதுமாக இருந்தான். அவன் படிக்க உட்கார்ந்தாலே கை தானாக போன் பார்க்கப் போகும். தேர்வு வந்தது. அவன் இரவு முழுக்க கண் விழித்து படித்தான். ஆனால் அவனுக்கு படிப்பு ஏறவில்லை. போன் மட்டும் ஞாபகத்தில் வந்தது. இதனால் பரீட்சையில் அவனுடைய மதிப்பெண் மிக குறைவாக வந்தது. இதனால் அவன் பரீட்சையில் தோல்வியடைந்தான். இதனால் அவன் மிகவும் கவலையுடன் ஆசிரியரை சந்தித்தான். ஆசிரியர் அவனை பார்த்து கேட்டார், நீ பரீட்சையில் தோற்றதற்கு என்ன காரணம் தெரியுமா? ஹரீஷ் யோசித்து சொன்னான், மொபைல் போன் பார்க்காமல் என்னை நான் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் போனதுதான் காரணம் என்று சொன்னான். ஆசிரியர் பலகையில் ஒரு திருக்குறளை எழுதினார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கம் நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொருள்: வெற்றி பெற புத்தி மட்டும் போதாது, சுய ஒழுக்கம், கட்டுப்பாடு வேண்டும். நம் கண் பார்க்கிறதையெல்லாம் செய்யக்கூடாது, நம் காது கேட்கிறதையெல்லாம் பேசக்கூடாது, நம் மனம் விரும்புகிறதையெல்லாம் செய்யக்கூடாது என்று ஆசிரியர் அவனுக்கு அறிவுரை வழங்கினார். அன்று முதல் ஹரீஷ் அவன் செய்யும் தினசரி வேலைக்கு நேரம் ஒதுக்கினான். படிப்புக்கு நேரம், விளையாட்டுக்கு நேரம் என இப்படி செய்ததில் சில மாதங்களில் அவன் படிப்பில் முதல் மாணவனாக மாறினான். எனவே உண்மையான வெற்றி அறிவால் அல்ல, கட்டுப்பாட்டால், சுய ஒழுக்கத்தால், தன்னடக்கத்தால் ஏற்படும் என்று உணர்ந்தான். இதுபோல் மற்றொரு திருக்குறள் கதைகளுடன் மீண்டும் இந்த சேனல் வழியாக நாம் சந்திப்போம். எனவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.